சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற, ஜனநாயகத்திலே கடமையாற்றி கொண்டிருக்கின்ற, நல்லாட்சி கொடுத்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கழகத்த தலைவர், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய முதலமைச்சர்கள் முன்னிலையிலே நானும் எங்கள் மாவட்ட செயலாளர்களும் ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு அவரோடு இணைந்திருக்கிறோம்.
இல்ல, என்ன காரணம் சார்? டிடிவி விட்டு வெளியே வந்து இங்க ஜாயின் பண்றதுக்கான காரணம் என்ன சார்?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். எங்களது தலைமை மறுபடியும் எட்டாண்டு காலங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மறுபடியும் பழைய நிலைக்கு ஆதரித்து செல்கின்ற பொழுது தொண்டர்கள், அங்கே நிர்வாகிகள் அத்தனை பேரும் எதிர்ப்புகளை சொல்லியும் என்னை போன்ற அரசியலுக்கு அப்பாற்பட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் இருபது ஆண்டு காலம் என்னுடைய நண்பர், அந்த முறையிலும் நாங்கள் பல முறை எடுத்து சொல்லியும் எதற்கு இந்த கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதற்கு ஒரு எட்டாண்டு காலம் அர்த்தமே இல்லாமல் திருப்பியும் போய் நாம் நம் தலைமை முடிவெடுத்த காரணத்தினால் மன வருத்தத்துடனும் பல முறை நாங்கள் எடுத்து சொல்லியும் நண்பர் என்ற முறையிலும் காரணத்தால் எங்கள் தொண்டருடைய விருப்பப்படி, எங்களுடைய மாவட்ட செயலாளர் விருப்பப்படி நல்லாட்சி கொடுக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது முதலமைச்சர் முன்னிலையிலே நாங்கள் சேர்ந்து கழகத்தில் பணியாற்ற வேண்டும் என்று இணைந்திருக்கின்றோம்.
இல்ல
மாவட்ட செயலர் யார் யார் சார் வந்திருக்காங்க?
இப்போ மூணு மாவட்டச்சார் வந்திருக்காங்க. கூடிய விரைவில் நிறைய நிர்வாகிகள் வருவாங்க.
என்ன மாவட்டம்?
அவருக்கு ஏதாவது அழுத்தம் இருக்கா சார்?
இல்ல நாலே மாசத்துல
அவருக்கு ஏதாவது டெல்லியிலேருந்து டிடிவிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது கூட்டணிக்குன்னு சொல்லி,
அப்படியெல்லாம் எங்களுக்கு தெரியல. அது அழுத்தம் இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாதுல்ல.
இல்ல திடீர்னு துரோகியோட சேர மாட்டேன்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தவருடைய மாற்றம் அதுக்கான காரணம் என்ன சார்? திடீர்னு
அது பெரிய ஆட்களுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு அதெல்லாம் எங்கிட்ட சொல்லியிருந்தா தான் நாங்களும் கன்வின்ஸ் ஆகுமே. எங்களுக்கு தெரியாமல் தானே.
இந்த கோவில்பட்டியில
இல்ல நாலே மாசத்துல இந்த மனமாற்றத்துக்கான காரணம் என்ன? என்டிஏல இருந்து வெளியே வந்துட்டு
ம் ம்
அதுதான் தெ-
நாலே மாசத்துல மறுபடியும் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போறேன் அப்படிங்கிறதுக்கான காரணம்.
அது என்ன அழுத்தங்கள் இருக்குது என்னங்கிறத எங்கிட்ட ஓப்பனாக சொல்லவும் இல்லை. நாங்கள் அதை தெரிய முயற்சிக்கும் பொழுது எங்களுக்கு தெரியவும் இல்லை.
எங்களுடைய நோக்கம் என்ன, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்கு ஆரம்பிக்கப்பட்டது என்பது க கொள்கையே இல்லாமல் போகின்ற பொழுது அதில் தொடர்வதில் அர்த்தமில்லை என்று எங்களுடைய க கட்சிக்கு தொண்டர்களும் நிர்வாகிகளும் முடிவெடுத்திருக்கின்றார்கள். பல முறை வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க, நானும் நண்பர் என்ற முறையில் அழுத்தி சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவன், சொல்லி பார்த்தா முடியலை.
ஜனநாயக ரீதியா கருத்துக்கள்லாம் கேட்கலையா சார்? டிடிவி கூட்டணியில போய் சேருவோமா, இல்ல மாவட்ட செயலர் கூட்டம் அதெல்லாம் வச்சிருந்தாரு, பொதுக்குழுலாம் கூட்டினாரு, அதுல கருத்துக்கள் கேட்கலையா?
ம்
நீங்க உங்க கருத்துக்களை சொல்லலையா?
கருத்துக்கள் சில பேர் சொன்னாங்க. நான் தான் தனியாக பூரா கருத்தையும் சொல்லிட்டேனே. உட்கார்ந்து ராத்திரி சாப்பிட்டு உட்காந்து நாங்கள் பேசுகிற வரைக்கும் நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். இது நமக்கு ஆபத்தில் வந்து முடியும்னு சொன்னோம்.
கோவில்பட்டியில நீங்க அவரை வேட்பாளரெல்லாம் கொண்டு போயிருந்தீங்க.
இல்ல, வெறும் பங்காளி சண்டை அப்படின்னு ரொம்ப எளிமையா சொல்றாரு. வெறும் பங்காளி சண்டை தான், மீண்டும் போறேன், ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வரதுக்காண்டி நான் அதிமுக கூட்டணியில இணைகிறேங்கிறாரு திரு டிடிவி.
யார் முதல்ல என்ன சொன்னார்?
துரோகி
அதிமுக மீட்கத்தான் அமமுக உருவாக்கணும் அப்படின்னாரு.
பிறகு அதான பாயிண்ட்டு, எங்கள் பாயிண்ட்டு?
வெறும் பங்காளி சண்டை ரொம்ப மேலோட்டமா சொல்றது.
அவர் பங்காளியாகவே இருந்துட்டு போட்டோம்.
அவரை நம்பி போனவங்களை எல்லாரும் ஏமாற்றி
முதலமைச்சருக்கு நன்றி சொல்லி
ஆ ஆ
ஏமாற்றியதா நினைக்கிறீங்களா சார்? அதாவது டிடிவி தினகரன் நம்பி நீங்க போயிருந்தீங்க, நீங்க எல்லாரும் அவரை நம்பி போயிருந்தா உங்களை ஏமாற்றப்பட்டதா நினைக்கிறீங்க?
ஏமாற்றப்பட்டாரோ சூழ்நிலையோ எங்களுக்கு பிடிக்கவில்லை. என்டிஏ கூட்டணியில் தொடர்வதை நாங்கள் விரும்பவில்லை. தொண்டர்களும் எங்களுடைய நிர்வாகிகளும் அவர்களோடு சேர்ந்து பயணக்கூடிய எங்களுக்கு தெரியும் ஃபீல்டு. ஆகவே பல முறை சொல்லி கேட்கவில்லை. எங்களுடைய மதிப்பிற்கு மரியாதை முதலமைச்சர் அவர்கள் ஜனநாயக முறையில் நடத்தி நல்லாட்சி கொடுத்துருக்கின்ற தாய் கழகம் தானே எங்களுக்கு.
தளபதியின் தலைமையேற்று
இல்ல, சட்டமன்ற தேர்தலில் அமமுகவும்
தளபதி அவர்கள் தளபதியை த தலைமையேற்று தேர்ந்தெடுக்கோம்.
சட்டமன்ற தேர்தலில் அமமுகவும் அதிமுகவும் இணைந்து பணியாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக கிடையாது.
எந்த வகையில இருக்கு?
அம்மா அமமுகவை இவங்க வச்சுருவாங்க, அவங்கள அவங்க வச்சுருவாங்க.
இன்னும் பலர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
போதும் போதும், ரொம்ப ரொம்ப போதும் போதும் போதும்.
அமமுக உங்களை பின்தொடர்ந்து மற்றவர்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்கலாம்,
பேசிட்டு இருக்காங்களா உங்களை?
அதெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கும். வர்றதே நம்ம அரசியல்வாதிகள் வந்த பிறகு தானே சொல்ல முடியும்.
இல்ல, கோவில்பட்டியில நீங்க ஏதாவது போட்டியிடுறதுக்கான கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்களா? டிமாண்ட் ஏதாவது?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வைக்கல.
நீங்க ஏற்கனவே டிடிவி அங்க வேட்பாளராக கொண்டு போய் அவரை நிக்க வச்சிருந்தீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில்.
எந்த டிமாண்டும் இல்லை.
அவர் நின்னாரு, வேலை செஞ்சோம், நான் கொண்டு போகல. ஆ அதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் பெரிய ஆள்கிட்ட கேளுங்க.
நன்றி நன்றி சொல்லிட்டு
இன்னைக்கு இது போதும். நன்றி, வணக்கம்.
பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டாம் என கூறியதாகவும் அதனை டிடிவி தினகரன் ஏற்கவில்லை என்றும் தொண்டர்களின் விருப்பப்படியே திமுகவில் இணைந்துள்ளதாக மாணிக்கராஜா செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். மேலும் மூன்று மாவட்ட செயலாளர்களும் திமுகவில் இணைந்திருக்கின்றனர். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார் மாணிக்கராஜா. செய்தியாளர்களை சந்தித்த போது பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர் பேசியிருந்தார். தென் மாவட்டங்களைச் சேர்ந்த சில முக்கிய நிர்வாகிகளும் முதலமைச்சர் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கின்றனர். அப்போது பேசிய அவர் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டாம் என கூறியதாகவும் அதனை டிடிவி தினகரன் ஏற்கவில்லை என்றும் தொண்டர்களின் விருப்பப்படியே திமுகவில் இணைந்ததாக அவர் தெரிவித்திருந்தார். என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவில் இணைந்தார் கடம்பூர் எஸ்பி எஸ் மாணிக்கராஜா. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மேலும் கூடிய விரைவில் சில நிர்வாகிகள் திமுகவில் இணைவார்கள் என்றும் அவர் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டாம் என கூறியதால் அதனை டிடிவி தினகரன் ஏற்கவில்லை என்றும் தொண்டர்களின் விருப்பப்படியே திமுகவில் இணைந்ததாக தெரிவித்திருந்தார்.